என்ன தேவி, நான் செல்வதை நினைத்து வருந்துகிறாயா? உலகை பாதுகாப்பது எம்முடைய கடமை அல்லவா? அதிலிருந்து நான் தவறுவது முறையா?
எனக்கு தெரியும், உங்கள் எப்பொழுது சென்றாலும் இந்த வைகுண்டம் களையிழந்து விடுகிறது. உங்கள் கடமையை நிறைவேற்றத்தான் செல்கிறீர்கள் என்று தெரிகிறது. இருந்தாலும் தங்களது பிரிவினால் அங்கு பெரிதாக வாடுவது நான் ஒருத்தி மட்டும்தான்.
இந்த முறை அது நடக்காது. என் அவதார நோக்கம் ராவணனின் அழிவிற்காக என்று எண்ணிவிடாதே. தர்மத்தையும் சத்தியத்தையும் நிலைநாட்ட, நிறைவேற்ற இங்குள்ளவர்களும் நீயும் எனக்கு உதவ வேண்டும். என்னுடைய மானிட அவதாரத்தில் உங்கள் பங்களிப்பு எனக்கு தேவை. எப்பொழுதும் என்னோடு இருப்பாய். இது உனக்கு மகிழ்ச்சிதானே? இனி நமக்குள் பிரிவே வராது. என் ராம அவதாரத்திற்கு.